ஏய், யார் அவன்? ஏய்
இந்த கோலம் பண்ணல.
குட்டியா, இங்க வா.
பூச்சி ஆமை.
கூப்பிட்டியாமே, இங்க வா. சாப்பாடு செஞ்சுட்டலா?
ஆ உக்கார் உக்கார் கூப்பிடுற.
செஞ்சாலா இல்லையா? எத்தனை வர சொல்ல அவன் பசி எடுக்குது.
காலம் சென்று நம்மோடு வாழ்ந்த ஐயா பாலகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காக அவரது மைத்துனராக விளங்கக்கூடிய ஐயா முருகன்,
முருகன் அவங்க தங்கச்சி மரகதம்.
தங்கையாக விளங்கக்கூடிய மரகதம் என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம் அண்ணன் ஆன்மா சாந்தி அடைய ரூபாய் 101 வாரி வழங்கியிருக்கிறார். அண்ணாருக்கு மனமார்ந்த நன்றி வணக்கம். எப்படிமா பத்மாவதிய
இந்த மாதிரி எடுத்து வராங்க. நடை பாத்தியா?
சாப்பாடு செஞ்சுட்டியா அம்மா? அம்மா சாப்பாடு எடுத்து வந்து
எடுத்து போய் இலையை எடுத்து போற டக்குன்னு சாப்பாடு வைய.
இலை போடுமா?
இருக்கிற ஆத்துக்கு அங்க ரத்தம் ஓய்வு போகுது பாருங்க நேரத்துல.
நடப்பு அன்னைக்கு தான் இலை போடுவாங்கன்றான்.
ஏ எடுத்து போடுறா ஐயா, போடு.
அந்த அளவு
வேலைக்கு வலிக்கும். ஏன் புளியாடி சோத்து சோறு வாய் தோன்றதா இல்லை
ஏய் உடம்பு கட்ட பிஞ்சு மூடும்.
ஒரு அடக்கும் ஆத்தா ஒழுங்கா இருந்தா தானே பொண்ணு நல்லா ஒழுங்கா
என்ன என்ன வைகா இல்ல
நல்லா ஏறி காவா வாட்டு.
இதான் என்னடா இது? ஐயோ சூப்பர் குட்டி மாட்டு கஞ்சி எதனா காய்ச்சி வந்துக்கிறேன்னா
ஏம்மா கொஞ்சம் கொஞ்சமா வைக்க கூடாது.
படிச்சுக்கிறியா?
காக்காக்கு இலை இலை சோறு வைப்பாங்களா அது மாதிரி.
பத்துமா எனக்கு?
எச்ச ஊத்த தேவையா குண்ணாண்டிய.
ஓடுறா அப்பால.
ஐயோ ஐயோ சோத்துல கூட
என்ன குழம்பு எடுத்து வந்துக்கிறீங்க? என்ன குழம்பு வச்சுக்கிறா? சாம்பாரா?
பருப்பு சாம்பாருமா.
எனக்கு அது பத்துமா? எனக்கு பிடிக்குமா அதெல்லாம்?
சத்தியோட பேட்டி போட்டுடுறாரு.
ஓடு அப்பால இறந்த நாய.
ஒரு ஆட்டுக்கறி குழம்பு, ஒரு மான் கறி குழம்பு.
குட்டியா இங்க வா,
என்ன ஏம்மா ஏம்மா உன் கூடயே இருக்கிறேன்னா
வைக்கியா உக்காரு, சாப்பிட்ற ஒரு வாயி.
என் குழந்தை ஏட்டு ஓடு ஓடு அம்மா கட்டினா அடிச்சு போடுவான். எடி போய் எடி நில்லு, ஆத்தா எதிர்க்க உக்காராது.
என்னதா
அதுவும் வயிறு வீங்கின அம்மாவுக்கு அதான் எடி நில்லு.
அம்மா நீங்க சாப்பிடுங்கம்மா. அம்மா தாய் மனசு தங்கம், நான் அறிந்த தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா.
பாடுறா,
இது மாறாத பந்தம்.
சாப்பிடு குட்டியா.
நன்றி சொல்ல போதாதம்மா ஈரேழு ஜென்மம், இது மாறாத பந்தம்.
ஏய்
தாய் மனசு தங்கம், நான் அறிந்த தெய்வம்.
நன்றி சொல்ல போதாதம்மா ஈரேழு ஜென்மம் இது மாறாத பந்தம்.
அவன் மூஞ்சி மேலே அடி போகிறான். அவன் மூஞ்சிலாம் சோறு ஆகும் போ. அவன் மூஞ்சி மேலே அடி போகிறான்.
தாய் மனசு தங்கும், நான் அறிஞ்ச தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா,
அவன் மூஞ்சி மேலே தூக்கம் சோத்த.
இது மாறாத பந்தம்.
நாய் நாய் வந்து நாய் ஜூ ஜூ
ஊட்டி வளர்த்தவதா, மூணுக்க மறந்தவதா, தூக்கி எடுத்து என்ன தோல் சுமந்து காத்தவதா அம்மா.
ஊட்டி வளர்த்தவதா ஊருக்க மறந்தவதா, தூக்கி எடுத்து என்ன தோள் கொடுத்து சுமந்தவதா.
ஊட்டி வளர்த்தவதா, மூணுருக்க மறந்தவதா, தூக்கி எடுத்து என்ன தோல் சுமந்து காத்தவதா என் தாய் மனசு,
மூஞ்சி மேலே எடுத்து அடி போகிறான். அவன் மூஞ்சி மேலே இப்போ பாரு வேடிக்கை
என் தாய் மனசு வெல்ல, அது நான் வளர்த்த புள்ள, என் தாய் வளர்த்த சொல்ல ஒரு காலத்திலும் இல்லை.
வாயில் வச்சு அவன் மூஞ்சி மேலே ஊற போகிறான்.
அன்னமே அன்னமே
அண்ணமே அண்ணமே
துப்புன்னு ஊறி போகிறான் அவன் மூஞ்சி மேலே.
அன்னமே அன்னமே, அன்னை சொல் வேண்டமே, சொல்லத்தான் ஒரே வார்த்தை போதலையே, ஏ சொந்தா தாய விட்டு போகலையே.
தாய் மனசு தங்கம், நான் அறிந்த தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஈரு ஏழு ஜென்மம் இது மாறாத பந்தம்.
மூஞ்சி மேலே ஊறி போ.
அட பாவிங்க, போறவங்க தனி உத செத்தா புடுங்க நீங்களா? ஐயா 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 ஐயா,
ருசியாகுதா?
ஏடா?
வாய்க்கு வந்த வரைக்கும் நான் பொண்ணா பார்த்தேன்.
நல்லது அதெல்லாம் நல்லதான்னு கேட்டேன்.
ஏண்டி உப்பு இருக்குதுன்னா தானே பார்க்க சொன்னேன். எல்லா சோரியுமா உப்பு இருக்குதான்னு பார்ப்பாங்க.
அம்மா பசியில இருந்தேன் நான்.
பாரு பாருமா,
எடுத்து போய் அதெல்லாம் ஐடியா. தண்ணி வாங்கிடும் அப்படி, தண்ணி வாங்கிடும் அப்படியே. சொம்பு கம்பு போட்டு போறதியா?
கையை காட்டு, நல்லா கீழே புடி.
அது எதை வச்சு
நான் துச்சி போயிட்டு வந்து சிக்கன் சாப்பிடுவேன், சிக்கன் சாப்பிட்டு துச்சி போவேன்.
சிச்சி நீ மூஞ்ச பாரு நல்லா. தண்ணி விடு. ஏய் யாருந்தா நாய
மூஞ்சி பாரு, மூஞ்சி பாரு, மூஞ்சி பாரு.
வா.
போர்ல இறங்குற மாதிரி இறங்குது போரு.
யாருங்க உனக்கு
ஆ, மூஞ்சி பாரு, மூஞ்சி.
கடவுளே, இந்த பணத்தை கொடுத்துட்டு சோத்தால அடிக்கிறாங்க.
போட முடியல.
உட்காந்துருக்கி பிச்சை எழுந்து உட்கார பாரப்போ.
தபார் போயிது வேறு வேறு தபார் வாய் வெத்தலை பாக்கு போட்டு போடும். கம்மு.
பிச்சை எழுந்து உட்காரப்ப நாலரைக்கெல்லாம்
ஐயோ, இந்த தலையில டை தான் அடிச்சுட்டு வந்தா என்ன?
பணம் ஒரு தாச்சி
ஏய் கைய
என்ன சிரிப்பு சிரிப்பு போடி விடல போடி. என்ன கத்து சிரிப்பு போறாவா?
போயிடு போயிடு போ.
டேய் இங்க வாடா. ஏய் இங்க வா. சரிண்ணா இங்க வா, இங்க வாண்ணே.
யாரா எனக்கு தான் ஏழரை நாட்டு சனி புடிச்சுக்கிறான் போல.
உனக்கு
அது புரட்டாசி மூணா சனி புடிச்சுக்கிறான் எனக்கு.
உச்சிட்டு உனக்கு வா அப்படி. டேய் இங்க பாருடா குட்டி, இவ்வளவு அடிச்சு அடிச்சு கையெல்லாம் வலிக்குது, டயர்டா இருக்குது, டயர்டாகுது.
ஆ போடுவேன் குட்டியா யாயாடா பூம்பளை படலாமா? ஊம்பளை
ரூம்பு
ஓய்
ஊம்பளை படலாமா?
ரூம்புன்னு கண்ணு கண்ணு கலக்கிறவன்.
அதான் ஐயோ, கண்ணு கலக்கத்தை மட்டும் விட்டுடு அம்மா.
எங்க வாடா. டேய் இவ்வளவு அடிக்கிறோம் உதைக்கிறோம், எங்கன்னா எதுனா ஒரு வார்த்தை வருதா? எதனா செய்யறலா?
பாவம்மா, அப்பா அம்மா இல்லாத பொண்ணுமா.
அவன்பா அவளுக்கு சப்போர்ட் பேசாது.
பாடி எத்தனை கபடி ஒன்னா
ஏச்சி ஓடுறா பாலே, அவளுக்கு மட்டும் சப்போர்ட் பேசவே கூடாது சரியா? எத்து வழுக்கு குட்டி, ஆம்பளை பொம்பளை எத்து வழுக்காத. போ போ.
நீ வளர்க்க எப்பா, நீ வளர்க்காதப்பா. என்னப்பா நான்
சூடு வீயம் அது சத்தம்.
குடும்பம் பண்ணிக்கிறேன். ஆனா பிளாட்ல உட்காந்து குட்டியா.
பண்றது? இந்த பணத்துக்கு எப்படிலாம் நான் பதம் ஓடி எடுத்துக்கிறது?
ஏய் ஓய்க வாழ்க்கை
நல்லா இருக்குதா?
ஏய் ஏய்
சுத்தமாக இருக்கணும்.
ஆமா சொல்றாரு பாரு. யார் சொல்றது? ஓ சுத்தமாக நின்று வீட்டுக்கு போ, பூஜை பண்ணுவாங்க போ.
கோலம் போடு.
குட்டி பெரியட்டியா? வா இப்படி.
இந்த மாதிரி பூ செஞ்சு உட்கார வச்சுக்கிறாங்க.
வாங்க வேறவன் இப்படி அடிச்சுனே இருந்தா கை காலெல்லாம் நோவுது. அதான் நான் என்ன சொல்றேன்னா, பக்குவமா பேசி மலவனை இட்டு போயிட்டு சந்தோஷமா ஆடப்பாடி வச்சுட்டு அவ யானை பையனை எனக்கு தள்ளி விட்டு போயிட்டாங்க.
அடி பாவி சரி, வாழடைந்த கணத்துல புடிச்சு சாவடிக்க போறேன்.
ஏய் பாவியா? ஆமா, செத்து போல இருக்கிறது கூட
அதானே ஒரு ஒரு நாளா உங்ககிட்ட உத வாங்கி சாவறதை விட ஒரே நாள் துக்கம். அந்த குழந்தை செத்து போட்டு அந்த குழந்தை கூட சேர்ந்து நானும் செத்து போறேன். நீ ஒரே ஆளு இந்த கம்பெனி இதுக்கு அப்புறம் குச்சி அடிச்சு வாங்கிட்டு வாயா.
நான் போட்டு அடிச்சுதான் கிடக்குறேன், என்ன பண்ண முடியாது? டேய் கூப்பிட அவளை நைஸா பேசி கூப்பிட அசாத.
என்ன பண்ண முடியும்? நான் கூப்பிட மாட்டேன்.
செல்ல பொண்ணு பாட்டியா பத்மாவதியா செல்லாம் ஓடியா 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 பட்டு. அம்மா அடிச்சுட்டு கோவமா உனக்கு என்ன சொல்ற?
இல்லம்மா, அதெல்லாம் எதுவும் கிடையாது.
ஏய் நேரம் வந்து புள்ளைய முஞ்சியா? யார் யார் சேர் மேல உட்கார ஒரு தகுதி தர கிடையாதா?
எது மேல?
சேர் மேல இடத்த சேர் மேல உட்காரலாமா? நாங்க என்ன உட்காரலாமா? நீ சேர் மேல டேய்
சேரு மேல.
இந்த வாட்டர் can எடுத்து வந்து நல்லா இருக்குது.
இங்க வாடியா. சிதுப்பு என்ன சிதுப்பு உனக்கு?
இல்லம்மா,
வெள்ள பாத்தியா?
அம்மா
அன்பா பேசுறீங்க, அதனால சந்தோஷமா இருக்கு.
சித்துப்பு சித்துப்பு.
செல்ல பண்ண நான் அடிச்சுட்டு தப்பா நினைச்சிட்டியா?
இல்லம்மா.
நீ போற இடத்துல நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு உன்னை அடிச்சு உடச்சு வளர்த்தேன், இது தப்பா?
ஆமா,
பெத்த பாசத்தோட வளர்த்த பாசம் அதிகம் சொல்லுவாங்க.
உண்மை உண்மை.
நான் வளர்த்தனே
நாளைக்கு தாலி கட்டிக்கணும் போனா மாமியார் வீட்டுல என்ன சொல்லுவாங்க?
என்ன
மாமியார் மொன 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 மொனன்னுவான்.
பேசுவாளுங்க?
மாமனார் அவன் கட்டியோ தூக்கியார் அவன் கொத்து
ஏய்
ஆத்தா என்ன வளர்ப்பு வளர்த்தாரு, அதனால்தான். ஆனா அம்மா வளர்க்குறா பாரு உன்னை வளர்ப்பு.
என்ன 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 குறை கண்டுபிடிச்சிருக்கிற?
அவா அவா ஐயோ இது மாதிரி வளர்ப்பு. ஐயோ
குத்திக்கிட்டு செத்து போடுவோம் நீ. வா அப்படி வா. பெத்த பாசத்தோட வளர்த்த பாசம் அதிகம் சொல்லுவாங்க. நான் வளர்த்துட்டு சரி பாசம் அதிகமா இருக்கிறது எனக்கு அதிகம். அதை நான் என்ன சொன்னா, இனிமேல் இந்த சோகத்தோடு இருக்க கூடாது, மலவனை போக வேண்டும், சந்தோஷமா ஆடி போயிட்டு இருக்கணுமா போலாம்.
இருக்குமா? எனது மலர்வனத்திற்கா?
அந்த பம்புக்கு
ஆமா.
நானா? அம்மா பாருங்கம்மா, அரண்மனைக்கு எவ்வளவு வேலை இருக்கு, நான் அரண்மனைக்கு புறப்படுறேன், நீங்க அவனை அடிச்சுக்கிட்டு
ஐயோ இனிமேல் அரண்மனை உங்களுக்கு எந்த ஒர்க்கும் கிடையாது, மலர்வனத்து தான் வேலை. போலாம் சந்தோஷமா ஆடி.
இல்லம்மா, நான் வரலம்மா.
வாடா போ போ வாடா போ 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 வா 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 வா.
செல்ல போன அம்மா கூப்பிட வர மாட்டியா? இந்த மாரி குட்டியை கலக்காத.
டும் டும் தண்டோரம் வரும்.
போகலாமா சந்தோஷமா? எப்படி சொல்றியா? சொல்றியா சொல்லட்டுமா?
நீங்களே சொல்லுங்கம்மா.
அப்படியா? பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும்
ஆ வாசம்.
மனத்திரைகள் வருது ஆனே, நல்ல குடும்பம் வானே, ஒரு காலம் ஒரு நேரம் அது நேரம் நேரம் நேரம்.
கீழே இருக்கும், தலை முட்டுது,
பூப்புக்கு மாதம் தை மாதம்.
தலை முட்டுது, கொஞ்சம் கீழே இருக்கும், இன்னும் கொஞ்சம் லைட்டாக தலை மேலே முட்டுது, முட்டுற மாதிரி இருக்கு. ஆ போதும் போதும், அப்படியே இருக்கு.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பார்க்கும் வண்ண படங்கள் யாரு நல்ல கவிதை சொல்லி பாடு.
தலை முட்டக்கூடாது.
ஒரு காலம் ஒரு நேரம் அது தீரும் நேரம் நேரம். மலர்ல பத்தி எவ்வளவு அழகா இருக்குது. நான் தேங்கியே ரொம்ப நாளானது, அதுவே எனக்கு ஒரு மோகம். நான் தேங்கியே ரொம்ப நாளானது, அதுவே எனக்கு ஒரு மோகம் வந்தது. மனதினில் கோடி நினைவுகள் ஓடி உன்னை என்னையே தேடுது, உன்னை பார்த்ததும் தோணுது.
ஓ பூ மாதம் தை மாதம்.
பத்மாவதி, இருவரும் சந்தோஷமா இருக்கணும். உயரத்தில் பார்த்த ஒரு மலர் எவ்வளவு அழகா இருக்கிறது. அந்த மலர் ஏறி அம்மா நான் பறிச்ச ஒரு வாரம் பண்ணிட்டு
ஆமாம்மா. ஐயோ அம்மா, என்னம்மா செய்ய போறீங்க?
என்ன?
உயரத்துல அந்த அழகான மலரை நீங்க பறிக்க போறீங்களா?
ஆமா,
அம்மா, உயரத்துல அழகான மலர் இருக்கு, ஆனா கீழே பாருங்கம்மா, ஆபத்து இருக்கு, பாயடிச்ச கிணறு இருக்கு.
என்ன இது? இருந்தாலும் பரவாயில்ல,
நீங்கள் மலர் பறிக்கும் சமயத்துல தவறி கீழே விழுந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எதனா ஆயிடுச்சுன்னா, அதனால உங்களுக்கு மலர் தானே நான் பறிச்சு தரேம்மா.
என் செல்ல பொண்ணு என் செல்ல பொண்ணு தான். செல்லம், நீ சின்ன பொண்ணா இருக்குது, எனக்கு பயமா இருக்குதுட்டியா?
இல்லம்மா, எனக்கு எதனா ஆனா கூட பரவாயில்ல,
அவங்க ஏறும்போது தான்
அப்படியா?
உங்களுக்கு என்ன அந்த மலர் தானே வேணும்,
தவு கட்டு போகிறான்
மலர் தான் வேணும்.
நான் பறிச்சு.
சரி செல்லம்,
அம்மா, நான் மலர் பறிக்கிறேம்மா.
சரி பார்த்து பத்திரம் பறி.
கட்டுறான். அதாவது
இதனால் நாட்டு மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னர் அவர் பெற்றெடுத்த அந்நாட்டு இளவரசர் இறந்த பிணக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். இறந்து போன பிணத்திற்கு யார் பெண் கொடுக்க வருகிறார்களோ நாட்டில் பேர்பாதி ராஜ்யமும் ரூபாய் 10 லட்சமும் வழங்கப்படும்.
நீ இருப்பா கம்முன்னு இருப்பா.
என் செல்லம், என் பட்டு, என் ஜாங்கிரியா, என் பாதுஷா, என் குலோப் ஜாமியா, என் சிக்கன் ரைஸ். அம்மா இங்க வா. அத பார்த்தையா, அந்த மலரை பறிக்க போயிட்டு ஒரே ஒரு சொட்டு தண்ணி அந்த கிணத்துல ஊத்திட்டுனா எனக்கு யாரு இருக்கிறாங்க? நான் உனக்கு ஒன்னே ஒண்ணு கண்ணு கண்ணு கருவேப்பிலை கொத்தமல்லி நட்டு வச்சுக்கிறேன்.
அழாதுடி தேவடியா.
செல்ல பொண்ணு உன்னை விட்டு நான் எப்படி இருப்பேன்? அதான் நான் என்ன சொல்றேன்னா, அரண்மனை போயிட்டு சிக்கன் பண்ணி செஞ்சு வச்சுக்கிறேன். சிக்கன் ரைஸ் சாப்பிட்டாங்க குதிரை நீ போயிட்டு பார்த்தா செல்ல பார்த்து போயிட்டு கேட்டியா? மதுரை நாடு ராஜேந்திர மன்னன் ஒரே மகன் ஒப்பன மகன் சிவமணி செத்து போன மகன் செத்து போன குளத்துக்கும் பத்மாவதிக்கு திருமணம் செஞ்சு வச்சா பாதி ராஜ்யம் 10 லட்சம் பொன்பொருள்ரா. போலாமா போகலாமா போலாமான்னு கேட்டேன்.
அடிப்பாய் செத்து போன பிணத்துக்கா தாலி கட்டி கொடுக்க போற?
என்ன? ஆமா.
நீ பெற்றெடுத்த மகளா இருந்தால் இப்பேற்பட்ட செயலை செய்வியா நீ?
அடங்கானா செய்வேன். டேய், மூடு வாய், மூடு, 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 மூடு. போலாமா? போயிட்டு வரேன் நான்.